புதிய கோணத்தில் அரசியலை கொண்டு செல்லும் செந்தமிழன் சீமான் என்பதுதான் காணொளியின் தலைப்பு. நீங்கள் நமது வலையொலிக்கு வருவது புதியதென்றால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு அரசியலில் பல்வேறு புதுவிதமான அரசியல்களை தொடர்ச்சியாக செய்து வரக்கூடியவர். பிற அரசியல் கட்சிகளுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் மாபெரும் வித்தியாசங்கள் இருக்கின்றன. பிற அரசியல் கட்சிகளெல்லாம் மேடைகளில் சேர்களை போட்டு அங்கே அரசியல் தலைவர்கள் அமர்ந்து கொண்டு மக்களை பார்த்து பேசுவார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி மேடை மட்டும்தான் அந்த மேடை காலியாக இருக்கும். பேசுபவர்களை தவிர அனைவரும் சமம் என்ற அடிப்படையில் அனைவரும் ஒரே கட்டலில் ஒரே போன்றுதான் கீழே அமர்ந்து அந்த பேச்சுகளை ரசிப்பார்கள், ஆரவாரம் செய்வார்கள் என்பது ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி மேடை அங்கே நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு சென்றிருப்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும். இன்னமும் தமிழ்நாட்டில் தமக்கென்று ஓரிடத்தை மிக தெளிவாக பதிந்து வைத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி மிக அற்புதமாக வேலை செய்து வருகின்றது. காரணம், காசு பணத்திற்குத்தான் வாக்குகள் என்ற நிலையை மாற்றி கிட்டத்தட்ட மக்களில் முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வாக்காளர்களாக தன்னகத்தே பெற காரணமாக இருந்தது உறுதிப்பாடுதான். அந்த உறுதிப்பாடுதான் தமிழரின் அறம். அந்த தமிழரின் அறம்தான் நேர்மை. நேர்மை என்றால் வாக்குக்கு காசு வாங்காமல் எல்லாவற்றையும் உயர்ந்த அந்த வாக்கை மக்களால் மக்களுக்காக தேர்வு செய்யக்கூடிய அந்த வாக்கினை செந்தமிழன் சீமான் அவர்கள் காசு பணம் கொடுக்காமல் உண்மையாகவும் நீதியாகவும் நேர்மையாகவும் தனக்கென்று அவர் வாங்கியிருக்கின்றார் என்றால் இதைவிட தமிழ்நாட்டில் அரசியலில் யாரும் செய்திடாத சாதனை கிடையாது. நிச்சயமாக செந்தமிழன் சீமான் தான் அந்த சாதனையை செய்திருக்கின்றார், வேறு யாரும் அதை செய்தது கிடையாது என்பதுதான் இந்த காணொலியின் மையக்கருத்தாக இருக்கின்றது. மேலும் இதுபோன்று தமிழ்நாடு அரசியலில் பல்வேறு விதமான மாற்றங்களையும் பல்வேறு விதமான புது யுக்திகளையும் கையாண்டவர்தான் செந்தமிழன் சீமான் அவர்கள். பொது பொதுவாகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் காசு பணம் கொடுத்தும் கோட்டர் கோழி பிரியாணி கொடுத்தும் மேலும் அரசியல் காலங்களில் தண்டோரா போட்டும் மக்களிடத்தில் தங்களுடைய கட்சியின் சின்னங்களை கொண்டு போய் சேர்ப்பார்கள். அது அவ்வாறு இல்லாமல் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக மக்கள் மன்றத்தில் எங்கெல்லாம் இடம் கிடைக்கின்றதோ அங்கெல்லாம் மக்களுக்காகவே பேசி, மேலும் மக்களிடத்திலேயே பழகி மக்களுக்கு எது தேவை மக்களுக்கு எது தேவையில்லை என்பதை மக்களிடமிருந்தே தெரிந்து கொண்டு அவர்களுக்காக வரிசையில் நின்று பேசும் முதல் ஆளாக செந்தமிழன் சீமான் இருக்கின்றார். அந்த அடிப்படையில் சீமான் எப்பொழுதுமே புதுமையான அரசியலுக்கு பெயர் போனவர்தான். மேலும் நாம் தமிழர் கட்சி அமைத்து கட்டமைத்து இருப்பதே எதன் மீதென்றால் புத்தாக்க அரசியலில், அதாவது இன்னோவேட்டிவ் பொலிட்டிக்கல் என்ற அடிப்படையில்தான் ஒட்டுமொத்த அரசியல் கட்சியும் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது.
இதன் அருகாமையில் மேலும் இதன் எதிராக இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஏதோ ஒரு முறையில் ஆளுகின்ற கட்சிக்கோ அல்லது தேசிய கட்சிகளுக்கோ துணை போகும். ஆனால் தனித்த ஒரு கட்சியாக, தமிழ்நாட்டின் தமிழ் மக்களுக்காக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே இருந்து வருகின்றது. அந்த அடிப்படையிலேயே வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் நாம் தமிழர் கட்சி சந்திக்க தயாராகி கொண்டிருக்கின்றது என்பதுதான் இந்த காணொலியில் நான் தெரிவிக்கக்கூடிய மிக முக்கிய செய்தியாக இருக்கின்றது. பார்க்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சி தங்களுடைய வாக்கு சதவிகிதத்தை உயர்த்தி மேலும் வெற்றி பெறுகிறார்கள் என்பது குறித்து காத்திருப்போம் மக்களே. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.